سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, இந்த நிகழ்ச்சியிலே இஸ்லாத்தில் முழுமையாக நுழைவோம் என்ற தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. மனிதன் எந்த ஒரு பாக்கியத்தை பெற விரும்பினாலும் அதை முழுமையாக பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். அவனுக்கு அளிக்கப்படுகிற உணவு முழுமையாக இருக்க வேண்டும், அணிந்திருக்கிற ஆடை முழுமையாக இருக்க வேண்டும், அவனுக்கு இருக்கிற வீடு முழுமை பெற்றதாக இருக்க வேண்டும். இப்படி எதை எடுத்துக்கொண்டாலும் அதுல ஒரு குறை இருக்கிறத மனுஷன் விரும்புறது இல்லை. ஜன்னல் இல்லாத வீடு அவனுக்கு பிடிக்காது, உப்பு இல்லாத சோறு அவனுக்கு பிடிக்காது. இப்படி எல்லாமே நல்லா இருக்கணும். அப்பதான் மனுஷன் திருப்தி அடைகிறான். இப்ப எல்லாமே முழுமையாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற மனிதன் அல்லாஹ் கொடுத்திருக்கிற பாக்கியங்களிலேயே பெரிய பாக்கியமாக இருக்கிற Islam என்ற இந்த வாழ்க்கை நெறிய அல்லாஹ் முழுசாத்தான் கொடுத்திருக்கிறான். நம்ம தான் முழுசாக அதை பயன்படுத்தாமல் இருக்கிறோம். உலகத்திலேயே முழுமை பெற்ற ஒரு சித்தாந்தம் இன்னைக்கு உலகத்தில் இருக்குதுன்னு சொன்னா அது Islam தான். அது எல்லா விவரங்களை பற்றியும் தெளிவாக சொல்லுகிற ஒரு மார்க்கம். வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும், சடங்கு சம்பிரதாயங்களாக இருந்தாலும், கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும், அரசியலாக இருந்தாலும், பொருளாதாரமாக இருந்தாலும், குற்றவியல் சட்டங்களாக இருந்தாலும், எந்த ஒரு துறையை எடுத்துக்கொண்டாலும் அனைத்தையும் பற்றி தெளிவாக முழுமையாக அற்புதமான முறையில விளக்கக்கூடிய ஒரு மார்க்கம் Islam. அப்ப இப்படி ஒரு முழுமையான மார்க்கத்தை பெற்றிருக்கக்கூடிய நாம் அதுல முழுமையா நுழைஞ்சிருக்கிறோமா? இல்ல. நம்ம எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் Islam இருக்கிறது. என்னிடத்துல இருக்கிற Islam உங்கள்கிட்ட இல்லாமல் இருக்கிறது, உங்கள்கிட்ட இருக்கிற Islam என்னிடத்துல இல்லாமல் இருக்கிறது. நம்ம எல்லார்ட்டையும் இஸ்லாத்துல கொஞ்சம் கொஞ்சம் குறை வச்சிருக்கிறோம். இவ்வளவு முழுமையாக அல்லாஹ் தந்திருக்கிற ஒரு மார்க்கத்தை முழுமையாகத்தான் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். எந்த அளவுக்கு நம்ம குறை வச்சிருக்கிறோம்னு கேட்டா, அல்லாஹ்வே Quran ல படைச்ச இறைவனாக இருக்கிற காரணத்தினால நம்ம எல்லாம் இப்படித்தான் இருப்போம் என்பதை விளங்கி இருக்கிற காரணத்தினால் அவன் அழைப்பு விடுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, முஸ்லிம்களே, மூமின்களே, உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, இந்த இஸ்லாத்துல முழுசா நுழைஞ்சிருங்க. இஸ்லாத்துல எல்லாரும் நுழையலாம், எதுக்கு நுழையலாம்? இந்த சமுதாயத்தில் இருந்தால் நமக்கு சில உதவிகள் கிடைக்கும் என்பதற்காக நுழையலாம், சமூக அந்தஸ்துக்காக நுழையலாம், அல்லது வேறு சில வசதி வாய்ப்புகளுக்காக வேண்டி நுழையலாம், அல்லது ஏதோ சில அம்சங்கள் கொள்கைகள் கவர்ச்சியா இருக்கிற காரணத்தினால் நுழையலாம். முழுசா நுழையிறோமா? நுழையணும் அல்ல. மூமின்களே கூப்பிட்டு சொல்றான், உதுகுலு செல்வி காப்பா, இந்த Islam என்ற இந்த வாழ்க்கை நெறியில நீங்கள் முழுமையாக ஃபுல்லா நுழைங்க, முழுசா நுழைங்க என்று அல்லாஹ் உத்தரவு போடுகிறார். இன்னொரு இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த முழுமையா இல்லாம அறகுறையா இருக்கிறாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு கடும் எச்சரிக்கையும் பண்றான் அல்லாஹ். எப்படி எச்சரிக்கை பண்றான்? அஃபதுமினூன பிபஅதில் கிதாப், இந்த வேதத்தில் Quran இல் ஒரு பகுதியை நீங்கள் நம்பி வதக்ஃபுரூன பிபஅதின், இன்னொரு பகுதியை நீங்க மறுக்கிறீங்களா? அல்லாஹ் கேட்கிறான். நான் ஒரு வேதத்தை உங்களுக்கு தந்திருக்கிறேன், அதுல சிலதை மட்டும் நீங்க நம்புவீங்க, சிலதை மறுப்பீங்களா? ஃபமா ஜஸாஉ மன் யஃஅல் ஸாலிக இல்லா ஹிஸியுன் ஃபில் ஹயாத்தி துன்யா. இப்படி செய்றவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா? இந்த உலகத்திலே அவனுக்கு இழிவு ஏற்படும். வ யௌமல் கியாமத்தி யுரத்தூன இலா அஷத்தில் அஸாப், கியாமத்து நாளையிலே நியாய தீர்ப்பு நாளையிலே கடுமையான தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள். ரெண்டு பனிஷ்மெண்ட் அல்லாஹ் சொல்றான். யார் ஒருத்தன் Islam த்துல இருந்துகிட்டு அவருக்கு வசதியானதை மட்டும் ஏத்துக்கிறது, கஷ்டம் இல்லாத மட்டும் ஏத்துக்கிறது, லாபமானதை மட்டும் ஏத்துக்கிறது, இப்படி இருக்கிறாரோ, அதாவது கொஞ்சத்தை ஏத்து கொஞ்சத்தை மறுக்கிறாரோ, பாதியை நம்பி பாதியை நம்ப மறுக்கிறாரோ, ஏற்க மறுக்கிறாரோ, நடைமுறைப்படுத்த மறுக்கிறாரோ, அவருக்கு என்ன பனிஷ்மெண்ட், என்ன தண்டனை? இந்த உலகத்துல அவருக்கு இழிவு கிடைக்கும், கண்ணியம் இருக்காது. இன்னைக்கு கண்ணியமான அல்லாஹ் Quran என்ன சொல்றான்? லா தகாபு வலா தஹ்சனு, அஞ்சாதீர்கள், கவலைப்படாதீர்கள். அன்துமுல் அலவுன இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் மூமின்களாக இருந்தால் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். அப்படி உலகத்துல நம்ம இருக்கிறோமா? நம்மளை எல்லாரும் உயர்ந்தவர்களாக பார்க்கிறாங்களா? நம்மளே நாமளே உயர்ந்தவர்கள் சொல்லிக்கிற வேண்டியதுதான். நம்மளை எல்லாரும் எப்படி பார்க்கலாம்? உலகத்தில் உள்ள எல்லா சமுதாயமும் நம்மளை எப்படி பார்க்கிறான்? இவங்க தான்ப்பா மட்டமான ஆட்கள் பார்க்கிறானா இல்லையா? நம்மளை பத்தி தப்பாக மதிப்பீடு பண்றானா இல்லையா? Media க்கள்ல தப்பு தப்பா எழுதுறானா இல்லையா? பிரச்சாரம் பண்றானா இல்லையா? உங்களோட பழகக்கூடிய நேரத்தில் உங்களை ஒரு மாதிரியா பார்க்கிறானா இல்லையா? என்ன காரணம்? அல்லாஹ் சொல்றான், நீங்கள் மூமின்களாக இருந்தால் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். அப்ப நம்ம உயர்ந்தவர்களாக நம்ம கருதப்பட காணோமே.
கடன் கொடுக்க யோசிக்கிறான், பாய்க்கு கொடுக்க கூடாதுங்கிறான். நம்ம வசந்தவங்களா வீடு வாடகை கேட்டு போனா பாயா இல்லைங்கிறான். இருக்கா இல்ல சமுதாயத்துல? உங்களுக்கு வீடு வாடகை கிடைக்குதா? பல இடங்கள்ல உங்களுக்கு கடன் கிடைக்குதா? அதுக்கு என்ன காரணம்? நம்மளை பற்றி ஒரு உயர்ந்த எண்ணம் அவர்களுக்கு வரல. அவர்களுக்கு வராததுக்கு என்ன காரணம்? முழுசா நுழையல. நீங்கள் முழு முஸ்லிம்களாக வாழ்ந்தால் உங்களை பத்தி எப்படி என்ன வரும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்திலே அவங்கள பத்தி மாற்று மத சமுதாயத்தவர்களுடைய நம்பிக்கை எப்படி இருந்துச்சு? கொடுக்கல் வாங்கல அவங்கள்ட்ட தான் வச்சுக்கிட்டாங்க, வழக்குகள் அவங்கள்ட்ட கொண்டு வந்தாங்க. நபியை நீங்க தீர்ப்பு சொல்லுங்கன்னு சொல்லி கேஸ் அங்க கொண்டு வந்தாங்க. எதுவா இருந்தாலும் முகமது சொன்னா சரியா இருக்கும், முஸ்லிம்கள் சொன்னா சரியா இருக்கும், நூல் பிடிச்ச மாதிரி நடப்பார்கள், வரவு மீற மாட்டார்கள், அநியாயம் செய்ய மாட்டார்கள் என்றெல்லாம் ஒரு பேர் ஒரு காலத்தில் இருந்துச்சா இல்லையா? எப்ப இருந்தது? எப்போது முழுமையாக நுழைந்தவர்களாக அந்த சமுதாயம் இருந்ததோ அப்போதெல்லாம் நமக்கு ஒரு தனி கண்ணியமும் கௌரவமும் இருந்தது. நம்ம என்ன பண்ணோம்? ஒன்னு ரெண்டு ஏதோ ஃபார்மாலிட்டிக்காக வேண்டி ஒன்னு ரெண்டு விஷயங்களை, சில பேருக்கு பேர் மட்டும்தான் இருக்கிறது. சில பேர் எந்த அளவுக்கு இருக்கிறான்னு கேட்டா அவங்ககிட்ட Islam சொல்லிக் கொள்வதற்கு என்ன இருக்கிறது? அவர் அரபியில பேர் வச்சிருப்பாரு, அதை தவிர அவருடைய மொத்த வாழ்க்கையும் இஸ்லாத்திற்கு சம்பந்தமே இல்லை. இப்படி இருக்குதா இல்லையா? அப்ப நமக்கு இழிவு வருகிறது, கேவலம் வருகிறது, கடைசியில் அங்க வேற தண்டனை இருக்குது, கடும் தண்டனையா. யௌமல் கியாமத்தி இரத்தூன இலா அஷத்தில் அதாப், கியாமத்து நாளையில கடுமையான தண்டனைக்கு அவர்கள் உட்படுத்தப்படுவார்கள். அப்ப நம்ம அஞ்சணும். எதுக்கு அஞ்சணும்? நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிற இந்த வாழ்க்கை நெறியில முழுசா நுழையணும், ஃபுல்லா நுழைஞ்சிடணும். அரைகுறையா இருக்கு. நம்ம பழமொழி கூட சொல்லுவாங்க, அரை கிணறு தாண்டினா என்ன ஆகுறது? ஒரு கிணறு இருக்கிறது, தாண்டினா முழுசா தாண்டணும். பாதி கிணறு தாண்டினா புத்துன்னு உள்ள போக வேண்டியதான். பாதி கிணறு தாண்ட முடியுமா? கிணத்துடைய பாதி தூரம் நம்ம தாவணும்னு சொன்னா இத்தனை தாவிட்டான்னு சொல்லுவோமா, போயிட்டான்னு சொல்லுவோமா? அப்ப அரை கிணறு தாண்டவன் போய் சேர்த்துருவான். தாண்டுனா முழுசா தாண்டு. ஒரு மார்க்கத்தை ஏத்துக்கிட்டு நீ வர்ற, வந்தா முழுசாவா? இப்படி சொல்லக்கூடிய மார்க்கம் Islam. அதனால்தான் நீங்க இந்த நிகழ்ச்சியிலோட பாத்தீங்க, சில பேர் போர் அடிக்கிற மாதிரி நீங்க நினைக்கலாம்.